கிட்ட வந்து பேசுறீங்களே, எனக்கும் இது பேசுற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு.
ஓ, நானே உங்க கிட்ட வந்து நான் இப்படியா வந்து பேசிட்டு இருக்கேங்க? இல்ல இல்ல சொல்றேன், நான் இங்க நின்று தானே பேசிட்டு இருக்கேன்.
என்னங்க நீங்க யாரோ தெரியாத ஏதோ பேசுறீங்கன்னு கேட்டேன், எனக்காக பேசுறீங்களான்னு.
என்னங்க தமிழை மனப்பாடம் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க எந்த ஊர் நீங்க? இல்ல எனக்கு கூட ஹிந்தி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
தமிழ்ல ட்ரை
ஏக்மார் தோத்துக்குடா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மை தும் பியார் கர்ரா ஹூம்.
எம்மைமா எம்மைமா உன்னை பேஸ் பண்ண போற மைமா.
பார்க்கும்போதே தெரிஞ்சுது, ஓகே ஒரு அரபியன் குதிரை வந்து அங்க நிக்குது. இல்லைங்க, அரபியன் குதிரை மாதிரி வந்து என் கண்ணுக்கு தெரிஞ்சுது.
என்ன சொன்னீங்க?
அதை நான் பார்த்துட்டு கிட்ட வரும்போது தான் தெரிஞ்சுது அது அரபியன் குதிரையில ஆப்பிரிக்கா குரங்குன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து உங்களை பர்சனலாக பிடிச்சிருக்கு, உங்களோட வந்து டேட் போகணும்னு விருப்பப்படுறேன்.
இருக்குது இருக்குது வாடி உனக்கு ராத்திரி கச்சேரி.
லவ் பண்ணி ஏங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க? இப்போ நம்ம லவ் பண்ணி என்ன பண்ணுவோம்? லவ் பண்ணி என்ன பண்ணுவோம் சொல்லுங்க?
லவ் பண்ணா அம்மா அப்பா பிடிச்ச மேரேஜ் பண்ணுவோம்.
இல்ல, ஃபர்ஸ்ட் நம்ம அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுவோம், ஓகேவா? அதுக்கப்புறமா தான் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு நம்ம பேசுவோம்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, பம்புக்கு போராண்டி சிங்க குட்டி.
I'm a bad, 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 bad boy.
ஆளை பார்த்து இடம் போட்டுருவேன்.
நீ ஆளை பார்த்து எடை போடு, இல்ல உங்க ஆயா உட்கார வச்சு ஜடை போடு, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல.
ஹலோ
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
என்னத்தான் ப்ளூ டிஷர்ட் என்ன கண்டுக்கவே மாட்டேன். இல்ல உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், கேக்குதா? காது ஏதாவது அவுட்டா? என்ன குறுகுறுன்னு பாக்குற? ஏய் இல்லதான், அப்படிலாம் பார்க்காத, ஒரு மாதிரி உள்ள ஒரு மாதிரி பண்ணுது எனக்கு. இல்ல நான் என்ன பேச வந்தேன்னா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கும் எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீ ஓகே சொன்னா அப்படியே ரூம் புக் பண்ணிடுவேன்.
हेलो।
என்னையா?
आप मेरे से कुछ बोल रही हैं? ये फोन में बात कर रही है, मुझसे बोल रही है?
என்ன பேசுறீங்க எனக்கு புரியல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஏதோ எனக்காக பேசுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
நான் ஏங்க உங்களுக்காக பேச போறேன்?
ஏன் நான் ஃபோனில் பேசிட்டு இருந்தேங்க.
ஏதோ ப்ளூ ஷர்ட்டா நீ கேட்டீங்க, ஏதோ பேசுறீங்க.
நான் ப்ளூ ஷர்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேங்க, ஒன்றும் வரல, அதை பற்றி பேசிட்டு இருந்தேன். நீங்கள் எதுக்கு உங்களை பற்றி நினைக்கிறீங்க? ஒரு அழகான ஒரு பையன் பக்கத்தில் வந்து நின்றாக்கா உடனே வந்து என்கிட்ட தான் பேசுறாங்கன்னு நினைக்கிறது அப்படி. ஆ என்னங்க இது? ஒரு ப்ளூ ஷர்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வரல, அதனால ஃபோனில் பேசிட்டு இருந்தேன். ஓ, நீங்கள் ப்ளூ டாப் போட்டிருக்கனால சொல்றீங்களா?
ஆமா, கிட்ட வந்து பேசுறீங்களே, எனக்கும் ஏதோ பேசுற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு.
ஓ, நானே உங்க கிட்ட வந்து நான் இப்படியா வந்து பேசிட்டு இருக்கேங்க? இல்ல இல்ல சொல்றேன், நான் இங்க நின்று தானே பேசிட்டு இருக்கேன்.
என்னங்க நீங்க யாரோ தெரியாத ஏதோ பேசுறீங்கன்னு கேட்டேன், எனக்காக பேசுறீங்களான்னு.
என்னங்க தமிழை மனப்பாடம் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க எந்த ஊர்? நீங்க
நான் ஹிந்தி பொண்ணு.
ஹிந்தி பொண்ணா?
ஆமா,
அதான் தமிழே வந்து திக்கி திக்கி பேசினுக்கிறீங்களே, ஒரு டவுட் வந்துச்சு. எந்த ஊர்?
நான் ஹிந்தியில பேசினா ஏதோ உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால ஏதோ தமிழ்ல ட்ரை பண்றேன்.
இல்ல எனக்கு கூட ஹிந்தி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஏக்மார் தோத்துக்குடா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மை தும் பியார் கர்ரா ஹூம்.
என் மைமா என் மைமா உன்னை அபேஸ் பண்ண போற மைமா.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீங்க பேசுறதே தப்பா இருக்க.
தப்பா இருக்கா பேசுறது?
ஆமா, நான் பேசுற தமிழே கொஞ்சம் பெட்டரான ஃபீல் ஆகுது.
ஓ ஓகே ஓகே. ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் பர்சனலாக பேசலாமா ஒரு ஃபைவ் மினிட்ஸு? இல்லை உங்களுக்கு ஓகே அப்படின்னா. இல்லை என்னோட நேம் வந்து மேத்வின். உங்கள் நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு திலோ. இருந்தாலும் நீங்க வந்துட்டீங்க, ஏதோ பேசுறீங்க, பேரு கேக்குறீங்க.
எங்க பேர் கேட்கறது தப்பாங்க? பேர் கேட்கலாம், நீங்கள் எந்த ஊர்னு கேட்கலாம், உங்கள் வீட்டு அட்ரஸ் கேட்குதாங்க தப்பு. உங்க எப்படி கூப்பிடுறதுன்னு எனக்கு தெரில.
என் பேரு திலோ.
ஹலோ. ம்
ம், என்ன பேசணும்?
என்ன பேசணுமா?
ஏதாச்சும் ஃபோன்ல பேசி ஏதோ பேசுறீங்க, எனக்காக பேசுறீங்கன்னு ஃபீல் ஆகுது. அது ஏதோ என் கூட பேசிடலாமே.
ஓ, நான் ஃபோனில் பேசுறது உங்களுக்கு ஃபீல் ஆகுது, அதில் டேரெக்டாக நீங்கள் என்கிட்ட பேசலான்றீங்களா?
ஆமா.
அதையே நீங்கள் உள்ளூர் மனப்பாடம் பண்ணி பேசுறது எனக்கு கஷ்டமா இருக்குங்க. சரி ஓகேங்க, நான் டேரெக்டாக விஷயத்துக்கே வந்துடுறேன். ஓகேவா? என்னோட பேர் வந்து மேத்வின், ஓகேங்களா? நான் சென்னை தான். நான். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள்
என்ன ராஜேஷ் சார்
ராஜஸ் ராஜஸ்தானா நீங்கள்? ஓ, ராஜஸ்தான் லடுக்கியா நீங்கள்? ஓகே. அப்பா என்ன பண்றாரு? சேட்டு கடை வச்சிருக்காரா?
ஏதோ வச்சிருக்காங்க.
ஏதோ வச்சிருக்காங்க. சரி ஓகே. ஏதோ பேசுறது உங்களுக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸா இல்லைல்ல? ஓகே தானே?
ஓகே, பேசுங்க.
ஆமா, கொஞ்சம் அழகான இந்த மாதிரி ஒரு அழகான பையன் பசங்களாம் வந்து பேசுனா எல்லா பொண்ணுங்களும் ஓகே தான் சொல்லுவீங்க.
ஹலோ, ஏதோ பேசுறீங்க சொல்லிதான் சார் பேசுங்கன்னு சொன்னேன்.
இல்ல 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 பேசுறதா சொல்றேன், நானும் பேசுறதா சொன்னேன்.
ம்.
சரி, இப்போ நான் டேரெக்டா விஷயத்துக்கே வந்துடுறேன். எனக்கு வந்து உங்களை கொஞ்சம் பிடிச்சிருக்கு, பர்சனலாக பிடிச்சிருக்குன்னு நான் சொல்றேன்.
அப்படின்னா ஏதாச்சும் லவ் பண்றீங்களா?
லவ்வா லவ்வா அந்த கர்மெல்லாம் எவங்க பண்ணிட்டு இருப்பான்? லவ் எல்லாம் பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாதுங்க. ஒன்று பிடிச்சிருக்கா நம்ம அதை டேரெக்டாக கேட்டுடலாம், ஓகேங்களா? எனக்கு வந்து உங்களை அங்கிட்டு பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி டேரெக்டாக பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது சொல்லிதான் ஃபோனில் கன்வே பண்ணுற மாதிரி பேசிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் செம்ம ஷார்ப்புங்க, கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க. இது உங்ககிட்ட தான் பேசுகிறேன், ஏதோ விஷயத்துக்காக தான் பேச வந்திருக்கேன்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க. I like it. நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு இந்த லவ் கிவ்லாம் செட் ஆகாதுங்க, சரிங்களா? ஒரு பொண்ணை பார்க்குறது, அவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடியே ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் சுற்றுறது, அதுக்கப்புறம் அது டபுள் சைடாக மாறி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புட்டுன்னு போகிறதுக்கு எதுக்குங்க?
அப்போ பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களே, அப்போ லவ் இல்லையா?
பிடிச்சிருக்குன்னா எவ்வளவோ இருக்கேங்க, பிடிச்சிருக்குன்றது எவ்வளவோ இருக்கு. நீங்க அதை லவ்னு எடுத்துக்கிறீங்க. லவ் எல்லாம் போகாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, அதெல்லாம் டைம் வேஸ்ட்டுங்க, அதெல்லாம் மோஸ்ட்லி.
அப்போ எவ்வளோ நான்
பிடிச்சிருக்குன்னா எனக்கு பர்சனலாக உங்களை பிடிச்சிருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து friendship benefits, living together, so இந்த மாதிரி நிறைய பேர் பழகிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு பர்சனலாக பிடிச்சிருக்குன்னு நான் சொல்றேன்.
என்னங்க இப்போதானே வந்துட்டீங்க, ஏதோ பேசுறீங்க நினைச்சா.
இப்போதான் வந்தேன், பார்க்கும்போதே தெரிஞ்சுது ஓகே ஒரு அரபியன் குதிரை வந்து அங்கே நிற்குது. இல்லைங்க, அரபியன் குதிரை மாதிரி வந்து என் கண்ணுக்கு தெரிஞ்சுது.
என்ன சொன்னீங்க?
அது நான் பார்த்துட்டு கிட்ட வரும்போது தான் தெரிஞ்சுது அது அரபியன் குதிரையில ஆப்பிரிக்கா குரங்குன்னு சொல்லிட்டு. இல்லைங்க, நான் வந்து வர வழியில பார்த்துங்க, அதை சொல்றேன் நானு. நீங்க ஏங்க ஃபீல் பண்றீங்க? நான் உங்களை சொல்ற மாதிரி இருக்கா? சே, அப்படி இருந்தாக்கா நான் எங்க உங்ககிட்ட வந்து பேச போறேன்? அங்கன்னு பார்க்கும்போது தெரிஞ்சுதுங்க, அப்படி ஒரு லுக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஏதோ அட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. சரி பேசினா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைச்சேன். அதனாலதான் எனக்கு வந்து உங்களை பர்சனலாக பிடிச்சிருக்கு, உங்களோட வந்து டேட் போகணும்னு விருப்பப்படுறேன்.
இப்பெல்லாம் தேவதாசு எவனும் இல்ல.
என்னங்க இப்போதான் வந்துட்டீங்க, ஏதோ ஹாய் பாய் சொன்னீங்க, அதுல டேட் சொல்றீங்க.
ஆமாங்க, ஹாய் காட்டிட்டு பாய் சொல்லிட்டு போறதா டேட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் சொல்லிட்டு லவ் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், சேட்டிங்கை போட்டு டைம் வேஸ்ட் பண்றது, தூங்க விடாம டைம் வேஸ்ட் பண்றது, உங்களுக்காக நான் ஃபீல் பண்றது, எனக்காக நீங்க ஃபீல் பண்றது, எல்லாம் டைம் வேஸ்ட்டுங்க. அதுக்கு நம்ம டைரக்டா வந்து பேசணுமா, பிடிச்சிருக்கா ஒரு ஹாய் ஒரு பாய் போட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருந்துடணும், புரியுதுங்களா? அதாங்க இப்ப நடந்துட்டு இருக்கு. நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க?
இருந்தாலும் நான் அப்படி இல்லைங்க.
இல்லைங்க, நீங்க இல்லைங்கன்னு எனக்கு தெரியும்.
இப்போதான் வந்துட்டீங்க, ஏதோ பேசுறீங்க, ஏதோ லவ் பண்றீங்கன்னு நினைச்சா அதெல்லாம் ஏதேதோ சொல்றீங்களே.
லவ் பண்றதெல்லாம் செட் ஆகாதுங்க. லவ் லவ் பண்ணி ஏங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க? இப்போ நம்ம லவ் பண்ணி என்ன பண்ணுவோம்? லவ் பண்ணி என்ன பண்ணுவோம் சொல்லுங்க?
லவ் பண்ணா அம்மா அப்பா பிடிச்ச மேரேஜ் பண்ணிக்குவோம்.
இல்ல, ஃபர்ஸ்ட் நம்ம அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுவோம்.
ஓகேவா? அதுக்கப்புறமா தான் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு நம்ம பேசுவோம். கரெக்டா இல்லையா? அது நம்ம எதுக்கு நம்ம அந்த மாதிரி டீட்டெயில்டாக வந்து எடுத்துக்கிட்டு நம்ம லாங்காக வந்து போகணும்னு நினைக்கிறேன். வேண்டாம். எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கு மனசுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். எனக்கு ஓகேங்க, உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா ஏதாவது?
நான் ஏதோ சின்ன ஜாப் பண்றீங்க.
ஓகே, நீங்கள் சின்ன ஜாப் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே தான் தாம்பரம்ல. So monthly one lakh salary. எனக்கு உங்களுக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே தாங்க. நீங்கள் ஏதாவது சொல்ல கூச்சப்படுறீங்கன்னு நினச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பொறுமையாக கூட சொல்லலாம். நான் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், எனக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ட்ராவல் பண்ணணும்னு தோணுது. ஓகேனா இப்போ ஓகே பண்ணலாம்.
ஓகே, நீங்க எனக்கு பிடிச்சிருக்க, பட்டு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணா யோசிக்கலாம்ல.
ஓகே, அதான் ஃப்ரெண்டாக அப்படியே ட்ராவல் பண்ணுவோம்.
थोड़ी डर लग रही है ना.
ஏன்னா இப்போ அதானே ட்ரெண்டு, ஃப்ரெண்டாக ட்ராவல் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஷிப் பெனிஃபிட்னு ட்ராவல் பண்ணுறாங்க. அதுதாங்க போயிட்டுருக்கு. காலமே கெட்டு போச்சுங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் கருத்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவனும் உங்களை கண்டுக்க மாட்டான். ஓகேவா? அப்படியே நம்மளுக்கு பிடிச்சிருக்கா அப்படியே பார்த்தோமா அப்படியே போகணுமான்னு அப்படியே போயிட்டே இருக்கணும். ஓகேவா? எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, எவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறோம் ட்ராவல் பண்ணலான்னு தோணுது. உங்களுக்கு ஓகேனா எவ்வளோ நாள் என் கூட ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறோம் ட்ராவல் பண்ணுங்க. உங்களுக்கு போதும் அப்படின்னா பிரேக்கப் பண்ணிக்கலாம். ஓகே, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
இல்ல ஜி, நீங்க எனக்கு பிடிச்சிருக்கீங்க, பட் உங்களுக்கு நான் எப்படி நம்ப வைக்கிறது? நீங்க எனக்கு நம்புறீங்களா?
நான் உங்களை நம்புறேங்க, பட் இருந்தாலும் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதுல ஒரு சில டவுட் இருக்கு எனக்கு. ஏன்னா நீங்க அப்படியே நீங்க ரொம்ப வெக்கப்படுறீங்களா? எனக்கு வெக்கப்படுறத பார்த்தாலே இந்த பொண்ணுங்களை பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு இந்த பயப்படுற பொண்ணுங்க, வெக்கப்படுற பொண்ணுங்களை பார்த்தாலே பிடிக்காதுங்க. புரியுதுங்களா?
ஓ
பார்த்தோமா பிக்கப் பண்ணுமா டக்குன்னு வந்து ட்ராப் பண்ணுமா அப்படின்னு தான் இருக்கணும். எனக்கு அப்படிதான் பிடிக்கும். இப்போ நான் உங்களை பிக்கப் பண்ணணும்னு நினைக்கிறேன், அடுத்தது எப்போ ட்ராப் பண்ணணும்னு தோணுதோ அப்போ ட்ராப் பண்ணிடுவேன்.
இல்ல, உங்களை நான் நம்புறேன், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணலாம். நீங்க என்ன நம்புறீங்களா?
இல்லை, எனக்கு இப்போதான் நம்பிக்கை வந்தது. இப்போ கை மேல பரவாயில்ல வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, நான் உங்களுக்கு கை போட்டு விட்டுமா? உங்களுக்கு ஓகேவா? இல்லை கை போட்டு பேசினா கொஞ்சம் க்ளோஸ் ஆனாதாங்க நம்மளும் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக பேச முடியும்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
ஸோ இப்போ ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், சரியா?
ம்.
ம் இது ஒன்றும் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு prank. Vijay mathwin YouTube channel camera வந்து அங்கே வச்சுருக்கோம். சும்மா ஜஸ்ட் ப்ராங்காக தான் பண்ணோம்.
ஜோக்கர் ஜியோ.
சுக்கரியவெல்லாம் இல்லை, என்னது சுக்கரியவா?
ம்.
ஜோக் பண்றீங்களான்னு சொன்னேன்.
ஓ, ஜோக் பண்ணுறீங்களான்னு கேட்டிங்களா? ஆ, இவ்வளோ நேரம் நான் ஜோக் தான் பண்ணிட்டு இருந்தேன், உங்களுக்கு தான் அது தெரில. இது ஒரு prank இது. ஸோ அங்கே கேமரா வச்சுருக்காங்க. உங்களுக்கு நான் ஜஸ்ட் ஒரு prank தான் பண்ணேன், இது ரியல் கிடையாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. வீடியோ நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா அப்லோட் பண்ணலாம்.
வீடியோ எடுத்துட்டீங்களா? சரி போட்டுக்கோங்க. இருந்தாலும் கேமரா ஆஃப் பண்றதுக்கு அப்புறம் உங்க கூட கொஞ்சம் பேசணுமா?
கடுக்குத்த கிஃப்ட் தாண்டா my channel, prank பண்றது எங்க ரோல் மாடலு. கடுக்குத்த கிஃப்ட் தாண்டா my channel, prank பண்றது எங்க ரோல் மாடலு. புளிப்பு கதை வண்ணமுன்னு மைபி தாண்ட போலியா, சைத்தான் கதை வண்ணமுன்னு மைபி தாண்ட போலியா. கேமராவை வச்சுக்கின்னு சுத்துவோங்க ஜாலியா, கேமராவை வச்சுக்கின்னு சுத்துவோங்க ஜாலியா.